டெய்லி ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா தான் இதோட எஃபெக்ட்ஸ்லாம் நம்ம உணர முடியும். டங் அண்டு த்ரோட் எக்ஸசைஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம நாக்குகளுக்கே சில வகையான எக்ஸசைஸ் இருக்குங்க. நம்ம நாக்குவை நம்மளோட மேல் அன்னம் இருக்கு பார்த்தீங்களா, அதோட நுனி பகுதி முன்னாடி ஆரம்பிச்சு பின்னாடி வரைக்கும் அப்படியே நாக்கை ஸ்லைடு பண்றது, அப்படியே தேய்ச்சிக்கிட்டே பின்னாடி வரைக்கும் கொண்டு போறது. இதெல்லாம் கொஞ்சம் கன்சிஸ்டண்டா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டங் எக்ஸசைஸ் எல்லா பக்கமும் நாக்கை சுழற்றுதல், முக்கியமா மேல் அன்னம் மேல முன்னாடி பின்னாடி ரெண்டு சைட்லையும் இந்த மாதிரி எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் வந்து கன்சிஸ்டண்டா பத்து பத்து டைம் இந்த டங்ஸை வந்து நம்ம நாக்கை வந்து சுழற்றுதல், அந்த பக்கம் இந்த பக்கம் சுழற்றுதல் அப்படிங்கிறது ஒரு ட்ரைனிங்கை, ஒரு பயிற்சி. மூன்று மாதங்கள் தொடர்ந்து இந்த நாக்கு பயிற்சி செய்கிறவங்கள கூட இந்த குறட்டை அளவுகளை குறைக்க முடியுது, ஸ்லீப் ஏப்னியாவை குறைக்க முடியுது. ஏன்னா டங்ஸ் வந்து தொண்டையோட சம்பந்தப்பட்டது. தொண்டை பகுதிக்குள்ள இருக்க தசைகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக இதனால பயிற்றுவிக்கப்படுது. அப்படி பயிற்றுவிக்கப்படும் போது அது ஒரு ஸ்டாட்டிக் ஸ்டேட்டுக்கு வருது. இந்த ஸ்டாட்டிக் ஸ்டேட்ல இருக்கும்போது இரவு நேரத்தில் வரக்கூடிய அந்த குறட்டம் அது ரிலாக்ஸ் ஆகிறது, தளர்வாகிறது, குறைக்குது. அதனால குறட்டை குறையுது. இன்னொன்று வந்து சாஃப்ட் பேலட் அப்படிங்கிறது மேலெண்ணத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய பகுதி. மேலெண்ணம் ஹார்டு பேலட், அந்த ஹார்டு பேலட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடியது சாஃப்ட் பேலட். அதை பயிற்றுவிக்கிறதும் நம்ம தொண்டை பகுதி தசைகளை அதிர்வுகளுக்கு உள்ளாக்கும். அப்படிங்கிறது த்ரீ செகண்ட் சொல்றது, என்ஜி இது மூணு செகண்ட் சொல்றது. இந்த நாக்கு பயிற்சிகள் மற்றும் சாஃப்ட் பேலட் பயிற்சிகள் தொடர்ந்து பத்து நிமிடம்லேருந்து முப்பது நிமிடம் வரை மூன்று மாதங்கள் செஞ்சுக்கிட்டு வரவங்கள இம்ப்ரூவ்மெண்ட்டை நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னு ஆராய்ச்சிகள் சொல்லுதுங்க. ட்ரை பண்ணி பாருங்க. குறட்டை அப்படிங்கிறது நம்ம எந்த சைடு படுக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து இருக்குங்க. அதாவது நேராக அப்படி படுக்கிறவங்கள குறட்டை அப்படிங்கிறது மிக அதிகம். ஐம்பத்தி ஆறு சதவீத பேஷண்ட்ல ஒரு குறிப்பிட்ட முறையில படுக்கும்போது இந்த குறட்டை அளவுகள் குறையுது. அதாவது ரைட் சைடு வலது பக்கம் திருப்பி படுக்கிறவங்களுக்கு குறட்டை குறையுது.